puli milagai thokku பண்ணுறதுக்கு பச்சை மிளகாய் நான் இன்றைக்கி ஒரு 10லேருந்து 15 பச்சை மிளகாய் இந்த மாதிரி குண்டு குண்டாக இருக்கும் இல்லையா, இந்த மிளகாய் எடுத்திருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் நீள நீளமாக இருக்குல்ல அந்த மிளகாய் கிடைச்சாலும் எடுத்துக்கலாம். பச்சை மிளகாயை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி இல்லாமல் நல்லா ஈரம் போக ஒரு துணியில் நல்லா தொடச்சிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி, உங்கள் பச்சை மிளகாயில் இருக்கக்கூடிய காரத்துக்கு தகுந்த மாதிரி புளி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி அந்த 15 பச்சை மிளகாய் எடுத்திருக்கோம் இல்லையா, அதுக்கு இந்த மாதிரி ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்து அதை ஒரு அரை டம்ளர் தண்ணியில் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போது புளியை நல்லா திக்காக கரைச்சிக்கலாம். அதே மாதிரி பச்சை மிளகாயும் சின்ன சின்ன பீசஸாக ஒரு 2-3 பீசஸாக கட் பண்ணி நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா உடனடியாக சட்டுன்னு இந்த பச்சை மிளகாய் தொக்கு நம்ம செஞ்சிட முடியும். இப்போ பாருங்கள், புளியை இந்த மாதிரி திக்காக கரைச்சி ரெடி பண்ணிக்கோங்க. பச்சை மிளகாயை நான் சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி ஈரம் இல்லாமல் நல்லா தொடச்சிட்டு இதுக்கப்புறம் கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா எண்ணெயில் போடும்போது ஈரம் இருந்தால் உங்களுக்கு டப்பு டப்புன்னு வெடிக்கும். இப்போ ஒரு கடாயை ஹீட் பண்ணிக்கோங்க. அதில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டால் நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி கடலை எண்ணெய் சேர்த்துருக்கேன். கடலை எண்ணெயில் செஞ்சாலுமே டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போது இந்த எண்ணெய் ரொம்ப காஞ்ச பிறகு மிளகாயை சேர்க்காதீங்க. அது லேசாக சூடு ஏற ஆரம்பிக்கும் போதே சேர்த்துடுங்க. ரொம்ப காஞ்ச பிறகு போட்டிங்கன்னா படப்படன்னு ரொம்ப பொரிஞ்சு வரும் அந்த மிளகாய். அதனால் லேசாக சூடு அந்த எண்ணெயில் ஏற ஆரம்பிக்கும் போதே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த பச்சை மிளகாயை சேர்த்து இந்த மாதிரி நல்லா வதக்கி விடுங்க. பச்சை மிளகாய் வந்து டப்பு டப்புன்னு மேலே தெறிக்கும். அதனால் கொஞ்சம் தள்ளி இருந்து பார்த்து கவனமாக வதக்கி விடுங்க. பச்சை மிளகாயுடைய அந்த மேல் தோலெல்லாம் நல்லா வெள்ளை வெள்ளையாக நல்லா வதங்கி வரும். அது வரைக்கும் நம்ம வந்து அதை நல்லா வதக்கிக்கணும். அந்த மிளகாயில் இருக்கக்கூடிய அந்த பச்சை வாசனை, அந்த பச்சை மிளகாய்க்குனே ஒரு ஸ்மெல், ஒரு ராவான ஸ்மெல் இருக்கும் இல்லையா, அது கொஞ்சம் போகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கிக்கணும். எண்ணெயில் முதல்ல மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், அங்கங்கே அந்த மிளகாய் வந்து அந்த தோல் வந்து வெள்ளை கலரில் மாற ஆரம்பிக்கும். பார்த்திங்களா, உங்களுக்கு இப்போ தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி மிளகாயுடைய எல்லா கலருமே கொஞ்சம் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் டைம்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் இதை நல்லா வதக்கி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மிளகாய் நல்லா வதங்கி வந்துருச்சு. மிளகாய் நல்லா வதங்கின பிறகு தான் நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளியை சேர்க்கணும். இப்போ நம்ம புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். புளி தண்ணி நல்லா திக்காக கரைச்சிக்கோங்க. நம்ம எடுத்துருக்கிற அந்த ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு நம்ம புளி எடுத்திருந்தோம், அதை ஒரு டம்ளர் தண்ணியில் கரைச்சிக்கோங்க, சரியாக இருக்கும்.
இதுக்கப்புறமா இந்த தொக்கு ரெடி ஆகிற வரைக்கும் மீடியம் ஃப்ளேம்லேயே ஸ்டவ்வை வச்சுக்கோங்க. உங்களுக்கு சீக்கிரமாகவே ரெடியாகி வந்துடும். கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கொஞ்சமாக கல் உப்பு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துருக்கேன். நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு கூட அப்புறமா வேணும்னாலும் இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா வந்து கொதிக்க விடணும். அப்போ தான் அந்த பச்சை மிளகாய் அதுக்கப்புறம் அந்த புளியில் இருக்கிற பச்சை வாசனையெல்லாம் நமக்கு போகும். அதே சமயம் நல்லா திக்காகி வரும் நமக்கு இந்த தொக்கு. பச்சை மிளகாய் வந்து நல்லா அந்த புளி தண்ணியிலேயே நல்லா வெந்து அதுவும் நல்லா குழஞ்சி வரும். ஓப்பன் பேன்லேயே வச்சு நல்லா வந்து இதை கொதிக்க விடுங்க. மூடி போட்டு வேக விட வேண்டிய அவசியம் கிடையாது. நல்லா காரசாரமாக சாப்பிட்றவங்களுக்கு இந்த ரெசிபி ரொம்பவே பிடிக்கும். தயிர் சாதம், சாம்பார் சாதம், எல்லா விதமான சாதம் வகைகளோடையும் இந்த தொக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெல்லம் பொடி பண்ணிவிட்டு அதையும் நான் சேர்த்துருக்கேன். வெல்லம் வந்து ஆப்ஷனல் தான். அது வந்து கொஞ்சம் அந்த காரத்தை நமக்கு மட்டுப்படுத்தும், அதுக்காக தான். இப்போ இதுக்கப்புறமா இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்ந்து நல்லா திக்காக வர வரைக்கும் இன்னொரு 2 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே கொதிக்க வச்சிங்கன்னா நல்லா சுண்டி வந்துடும் நம்மளுடைய மிளகாய். அந்த மிளகாயும் நல்லா அந்த புளி தண்ணியிலேயே குக் ஆகிடும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா குக்காகி சாஃப்டாகி வந்துடும். இது அப்படியே நீங்கள் ரூம் டெம்பரேச்சர்லேயே ஒரு வாரம் வரைக்கும் கூட ஸ்டோர் பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே வேணும்னா ஒரு 15 நாள் வரைக்கும் கூட நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு வந்த பிறகு இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஆறின பிறகு இதை ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கோங்க. தயிர் சாதம் எல்லாத்துக்குமே, சாம்பார் சாதம் எல்லாத்தோடையுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா இனிப்பாக புளிப்பாக அதே சமயம் நல்லா காரசாரமாக ஒரு சூப்பரான தொக்கு ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா சாதத்தோடையும் இது ரொம்ப சூப்பராக போகும். இதுக்கப்புறம் நீங்கள் அடிக்கடி செய்ய ஆரம்பிச்சிடுவீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.